வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். என்னை சந்திக்க வரும் பலரும் அஷ்டமி, நவமி, பிரதமை திதிகளை நாம் சுபகாரியங்களுக்கு விலக்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அஷ்டமி, நவமி, பிரதமை திதிகளை நாம் அவ்வாறு தவிர்ப்பது, அந்த திதிகளில் சுபகாரியங்களை செய்யாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுபகாரியங்களை முதல்ல நாம் ஏன் செய்கிறோம்? மேலும் மேலும் நாம் வளர வேண்டும் என்பதற்காகத்தானே. நமக்கு தகுதி இருக்கிறது, வசதி இருக்கிறது, செய்வதற்கு ஆள் இருக்கிறது, நன்றாக வரும் என்று நமக்கே தெரிகிறது. என்றாலும் காலத்தால் கிடைக்கக்கூடிய ஒரு ஒத்துழைப்பை நாம் இழக்க வேண்டாமே என்று நமது மனதில் சிந்தனை தோன்றும். இதற்காகத்தான் நாம் ஒவ்வொருவரும் கால நேரம் பார்த்து சுபகாரியங்களை செய்கிறோம். இதை அனுசரித்தே திதி பார்த்து செயல்படுகிறோம். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி முடிய பிரதமை திதியை இன்று ஆரம்பித்து பதினான்கு நாட்கள், பதினைந்து பௌர்ணமி. அதேபோல் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரை பிரதமை திதியை என்று வந்து பதினான்கு நாட்கள், மீண்டும் அமாவாசை. சில திதிகள் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதேபோல் வளர்ச்சியை கொடுக்காத திதிகளும் உண்டு. அந்த திதிகளும் கூட வேறு சில விஷயங்களில் நமக்கு தேவைப்படுபவைதான். ராமாயணத்தில் ஒரு காட்சி. அனுமார் சீதையை கண்டு வருகிறார். சீதையை கண்டு மகிழ்ச்சியோடு இலங்கையிலிருந்து திரும்பி வருகிறார். அந்த நல்ல செய்தியை சொல்வதற்கு ஸ்ரீ ராமபிரானை சந்திக்கிறார். அனுமன் உள்ளத்தில் மகிழ்ச்சி, அனுமன் உள்ளத்தில் ஆனந்தம். ஸ்ரீதேவியை பார்த்து விட்டோம் என்ற ஆனந்தம், ராமபிரானுக்கு நல்ல செய்தி சொல்லப்போகிறோம் என்ற ஆனந்தம். ராமர் கேட்கிறார், சீதை எப்படி இருக்கிறாள் என்று கேட்கிறார். அனுமன் அதற்கு பதில் சொல்கிறார். என்ன பதில் சொன்னார் தெரியுமா? பிரதமை என்று படிப்பவன் கல்வி எப்படி சிறுத்து போகுமோ, நன்கு கவனிக்க வேண்டும். பிரதமை திதி அமாவாசைக்கு மறுநாள், பௌர்ணமிக்கு மறுநாள், பிரதமை என்று படிப்பவனின் கல்வி எப்படி சிறுத்து போகுமோ அதேபோல் சீதை சிறுத்து போய்விட்டார் என்று பதில் சொல்கிறார். அதாவது ஒல்லியாக போய்விட்டார்.
கவலையில் மூழ்கி ஒல்லியாகிவிட்டார் என்று பொருள். இதற்கு எப்படி பிரதமை நாட்களிலே படிப்பை துவக்குவது சிறப்பாக இருக்காதோ, குறையுடையதாக இருக்குமோ, அதே போல் சீதைக்கு ஒல்லியாக இருக்கிறாள், இளைத்து போயிருக்கிறாள், கவலையில் தோன்றியிருக்கிறாள் என்று பொருள். வளர வேண்டிய விஷயத்தை சிறுத்து போகச் செய்யும் திதியில் வைத்து கொள்ளாதே என்று சாஸ்திரங்களும் ஜோதிட நூல்களும் பெரியோர்களும் நமக்கு அறிவுரை சொல்கிறார்கள். எனவேதான் அஷ்டமி, நவமி, பிரதமை திதிகளை நாம் சுபகாரியங்களுக்கு விலக்குகிறோம். ஆகவே இது தெரிந்து கொண்டு சுபகாரியங்களை நாம் நல்ல நாளில் சுப நாட்களில் தொடங்க வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.